திருவாரூர் மாவட்டத்தில் ரயிலில் பயணித்த மாற்றுத்திறனாளியை தாக்கியதாக போலீஸ் ஏட்டை பணியிடம் நீக்கம் செய்து புதிதாக பொறுப்பேற்ற போலீஸ் சூப்பரண்ட் கருண் கரட் உத்தரவிட்டிருக்காங்க. திருவாரூர் மாவட்டத்தில் தென்கோவனூர் பகுதியைச் சேர்ந்தவங்க தான் கருணாநிதி. மாற்றுத்திறனாளியான இவங்க கடந்த 1ஆம் தேதி இரவு மன்னார்குடியிலிருந்து சென்னை செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயிலில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பெட்டியில் பயணிச்சுட்டு வந்திருக்காங்க. கொரடாச்சேரி ரயில் நிலையத்தில் 3 பேர் மாற்றுத்திறனாளிகள் பெட்டியின் கதவை தட்டியிருக்காங்க. ஆனால் ரயில் பெட்டியின் கதவு திறக்கப்படவில்லை. இந்த நிலையில திருவாரூர் ரயில் நிலையத்திற்கு அந்த ரயில் வந்ததும் மீண்டும் அந்த 3 பேரும் பெட்டியின் கதவை தட்டியிருக்காங்க. அப்போது அந்த பெட்டியில இருந்து முதியவர் ஒருவர் கதவை திறந்திருக்காங்க. கதவை திறந்ததும் நேராக கருணாநிதியிடம் வந்த அந்த 3 பேர்ல ஒருத்தவங்க, கதவை ஏன் நீ திறக்கல, நீ பெரிய ஆளா அப்படின்னு கன்னத்துல பலார்னு 2 தடவை அடித்து விட்டு இறங்கி சென்றிருக்காங்க. மாற்றுத்திறனாளி கருணாநிதியை தாக்கிய இந்த வீடியோ சமூக வலைத்தளத்தில் வைரலாக பரவப்பட்டது.
ஹலோ, ஆர்பிஎம்க்கு அலௌடு கிடையாது தெரியுமா?
என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஹலோ, மேல கை வைக்க ரூல்ஸ் கிடையாது. ஹேண்டிகேப்டா எப்படி திறப்பாங்க?
நீ எப்படி
ஹலோ, ஆர்பிஎம்க்கு அலௌடு கிடையாது தெரியுமா?
என்ன நினைச்சிட்டு இருக்க?
இது குறித்து விசாரணை நடத்தியதுல மாற்றுத்திறனாளி கருணாநிதியை தாக்கியது நீடாமங்கலம் போலீஸ் நிலையத்தில் பணிபுரியும் போலீஸ் ஏட்டு பழனிவேல் அப்படிங்கிறது தெரிய வந்தது. இது குறித்து திருவாரூர் ரயில்வே போலீசார் மாற்றுத்திறனாளியை தாக்கிய பழனிவேல் மீது 2 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திட்டு வராங்க. இது குறித்து தகவல் அறிந்ததும் புதிதாக பொறுப்பேற்ற மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு கருண் கரட் துணை போலீஸ் சூப்பிரண்ட் தலைமையில் உரிய விசாரணை நடத்த உத்தரவிட்டிருந்தாங்க. இந்த விசாரணையில நடந்த சம்பவம் உண்மை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதையடுத்து நீடாமங்கலம் போலீஸ் ஏட்டு பழனிவேலை பணியிடை நீக்கம் செய்து போலீஸ் சூப்பிரண்ட் கருண் கரட் உத்தரவிட்டிருந்தாங்க. மாற்றுத்திறனாளியே, உன் சுய மரியாதையை காப்பாற்றும் இயக்கத்தை சிந்தித்து முடிவு செய். இந்த நிலை மாற வேண்டும் என்றால் அதிகாரம் செலுத்தும் இடத்தில் மாற்றுத்திறனாளி அமர வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் நலத்திட்ட உதவிகளுக்கு மட்டும் கையேந்தி கொண்டிருந்தால் இந்த நிலை நீடிக்கத்தான் செய்யும். சில இயக்கங்கள் நமது குறைகளை வைத்து சுயலாபம், அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். எத்தனை காலம்தான் உன் சுய மரியாதையை அடகு வைக்கப் போகிறாய்?
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சந்தேகப்படும்படியாக ஒரு நபர் நின்று கொண்டிருப்பதை அடுத்து இந்த தகவல் பல்லடம் காவல்துறையினருக்கு போயிருக்கு. அதனை அடுத்து உடனடியாக காவல்துறையினர் அங்கு வந்து இந்த நபரை விசாரணை செய்ததில் இவங்களுடைய பெயர் சுதிர் சுவான் அப்படிங்கிறதும், இவங்க ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதும், தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட 1.5 கிலோ கஞ்சா இவங்க கிட்ட இருந்து பறிமுதல் செய்திருக்காங்க. காவல்துறையினர் இந்த நபரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி இப்போ இவங்க கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. பல்லடம் அருகே கரைப்புதூர் ஊராட்சிக்கு உட்பட்ட சக்தி கார்டனில் நமக்கு நாமே திட்டத்தின்படி 13 லட்சத்தின் மதிப்பீட்டில் 60,000 மேல்நிலை கொள்ளளவு கொண்ட தொட்டி ஒன்று கட்டப்பட்டிருக்கு. இதன் திறப்பு விழால பல்லடம் ஒன்றிய குழு தலைவர் தேன்மொழி, ஒன்றிய குழு துணைத் தலைவர் பாலசுப்ரமணியம் ஆகியோர் தலைமையிலும், கரைப்புதூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயந்தி கோவிந்தராஜ் முன்னிலையிலும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது.
தண்ணி தான் வந்துருந்துச்சு. முதல் முறையா மேட்டுப்பாளையம் தண்ணி இன்னைக்கு தான் நமக்கு நாமே திட்டத்தின் மூலியமா பணம் கட்டி டேங்க் ஓபனிங் பண்ணி தண்ணி வந்திருக்குது.
இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக பல்லடம் ஒன்றிய கவுன்சிலர் ரவி, மாவட்ட கவுன்சிலர் கரைப்புதூர் ராஜேந்திரன், தமிழ்நாடு காங்கிரஸ் இலக்கிய அணி மாநில பொதுச் செயலாளர் கரைப்புதூர் முருகதாஸ் மற்றும் சக்தி கார்டன் குடியிருப்போர் சங்க நிர்வாகிகளான புகழேந்தி, சர்னால், ராஜேந்திரன், ராகவ்மாட், கல்பனா, பாரதி ஆகியோர் கலந்து கொண்டார்கள்.